கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். சங்கீதம் எழுபத்தெட்டு பதினாலிலே வாசிக்கிறோம், பகலிலே மேகத்தினாலும் இரா முழுவதும் அக்கினி வெளிச்சத்தினாலும் அவர்களை வழிநடத்தினார் என்பதாக. தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி நடத்தினார் என்பதாக இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அவர்களை கர்த்தர் நினைத்து நடத்தின விதத்தை நினைத்து இங்கே எழுதுகிறார். பகலிலே அவர்களை மேகத்தினாலும் இரா முழுவதும் அக்கினி வெளிச்சத்தினாலும் தேவன் அவர்களை வழிநடத்தினார் என்பதாக எழுதப்பட்டிருக்கிறது. சற்று நாம் யோசிக்க வேண்டும், ஏன் இப்படிப்பட்ட வார்த்தைகள் எழுத வேண்டும்? கர்த்தர் அவர்களை நடத்தின விதங்களை அவர்கள் திரும்பி பார்க்கிறார்கள், நினைத்து பார்க்கிறார்கள். எனவே தான் இந்த வேத வசனத்தை எழுதுகிறார். தேவ பிள்ளைகளே, நம்முடைய கடந்து வந்த பாதைகளை நாம் திரும்பி பார்க்க வேண்டும். உங்கள் பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக நீங்கள் எப்படி இருந்தீர்கள் என்பதை சற்று திரும்பி பாருங்கள். ரெண்டாயிரத்தி இரண்டிலே உங்கள் வாழ்க்கையை திரும்பி பாருங்கள். ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிலே உங்கள் வாழ்க்கை இருந்ததற்கும் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே உங்கள் வாழ்க்கை இருப்பதற்கும் எப்படிப்பட்ட வித்தியாசம் இருக்கிறது என்பதை சற்று யோசித்து பாருங்கள். கர்த்தர் நம்மை எப்படி நடத்தியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிலே நம்முடைய நிலைமைகள் மிகவும் பரிதாபமான நிலைமையாக இருந்திருக்கும். சாப்பிடுவதற்கு கூட ஆகாரம் இல்லாத சூழ்நிலை இருந்திருப்போம். ஒரு நல்ல வீடு இல்லாத இருந்திருப்போம். ஒரு நல்ல வாகனம் இல்லாத இருந்திருப்போம். ஒரு நல்ல போட்டுப்பதற்கு நல்ல வஸ்திரங்கள் இல்லாத இருந்திருப்போம். ஒரு வீடு இல்லாமல் இருந்திருப்போம். இப்படிப்பட்ட நிலைமையிலே நாம் இருந்திருக்கலாம். ஆனால் பத்து ஆண்டுகள் கழித்து நம்முடைய வாழ்க்கை அப்படியே இருக்கிறதா? ரெண்டாயிரத்தி ரெண்டில் என் வாழ்க்கை எப்படி இருந்ததோ அதே போல தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே நான் இருக்கிறேனா? சற்று யோசித்து பாருங்கள். இல்லவே இல்லை. கர்த்தர் உங்களோடு இருக்கிறபடினாலே, கர்த்தர் உங்களை நித்தமும் நடத்துகிறபடினாலே, அதிசயங்களை தேவன், அற்புதங்களை தேவன் உங்களோடு கூட இருக்கிறபடினாலே உங்களை கட்டாயம் பெருக பண்ணியிருப்பார். உங்களை கட்டாயம் வாலாக்காமல் தலையாக்கியிருப்பார், கீழாக்காமல் மேலாக்கியிருப்பார். நீங்கள் சகல ஜனங்களை பார்க்கிலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். சற்று யோசித்து பாருங்கள். நம்முடைய தேவன் பராக்கிரமசாலியாகிய கர்த்தராகிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறபடினாலே நம்மை அவர் ஆசீர்வதித்திருக்கிறார். கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். நாம் வாய்களை திறந்து இவ்விதமாய் சொல்ல வேண்டும், தேவன் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், நான் ஆசீர்வாதமாய் இருக்கிறேன் என்பதாக நாம் நம்முடைய வாய்களை அறிக்கை செய்ய வேண்டும். தெய்வ பிள்ளைகளே, பாருங்கள், நம்முடைய கடந்த கால வாழ்க்கையில எத்தனையோ நாட்கள் நாம் கண்ணீர் வடித்திருப்போம். எத்தனையோ காரியங்களுக்காக நாம் கதறி அழுது ஜெபித்திருப்போம் தெய்வ சமூகத்தில். இப்பொழுது அவைகளெல்லாம் பார்க்கும்பொழுது நம்மை உண்மையாகவே தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்தி நமக்கு அற்புதத்தை அதிசயத்தையும் செய்து நம்ம நம்முடைய கண்களை ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் நம்மை தேவன் வழிநடத்திருக்கிறார். நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் என்பதாக ஃபாதர் பெர்க்மன்ஸ் அவர்கள் ஒரு பாடலை எழுதினாரே. கண்ணீரோடு கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. எத்தனையோ பாடுகளை சுமந்து செல்ல பலம் தந்தீங்க ஆண்டவரே. எத்தனையோ பாடுகளை நாங்கள் சுமந்து வந்தோம், எத்தனையோ பிரச்சனைகளை நாங்கள் பார்த்தோம், எத்தனையோ தேவைகளை நாங்கள் பார்த்தோம், எத்தனையோ இல்லாத சூழ்நிலைகளை நாங்கள் பார்த்தோம். ஆனால் இப்பொழுதோ எங்களை நீ நடத்தி வந்த விதம் அற்புதம் ஆண்டவரே, அதிசயம் ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி ஆண்டவரேன்னு சொல்லி கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். நானும் என்னுடைய டைரி எழுதுகிற பழக்கம் இருந்தபடியினாலே நேற்று தினத்தில் என்னுடைய பழைய டைரியை நான் புரட்டி கொண்டிருந்தது போது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலே ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அதை நான் படித்தேன். என்னுடைய மகன் பள்ளிப்பு பள்ளிக்கு போகும் பொழுது அவர் ஒரு பிஸ்கெட் பாக்கெட் கேட்குறார். ஜிம் ஜாம் பிஸ்கெட் எனக்கு வாங்கி கொடுப்பான்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலே அந்த ஜிம் ஜாம் பிஸ்கெட் பாக்கெட்டை என்னால் வாங்கி கொடுக்க முடியல. அதை எழுதி வைத்திருக்கேன் நான். ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு டேட்டு, அந்த டேட்டில் அந்த சம்பவத்தை எழுதி வைத்திருக்கிறேன். பார்த்தோன்னு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாச்சு. அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலே என் மகனுக்கு நான் பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுக்க முடியல. ஜிம் ஜாம் பிஸ்கட் பாக்கெட் ஒரு இருபது ரூபாய் கொடுத்து என்னால் வாங்கி கொடுக்க முடியலை. ஆனால் நான் திரும்பி பார்க்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே திரும்பி பார்க்கிறேன். என் பிள்ளைகளை எதை கேட்டாலும் வாங்கி கொடுக்கிற அளவுக்கு என் தேவன் என்னை வைத்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம் தேவன் ஆச்சரியமான தேவன்க, அதிசயமான தேவன்க, அற்புதமான தேவன்க. அவரை தேடி வருகிற ஒருவரையும் அப்படியே விட்டுற மாட்டாருங்க. ஒரு மங்கி எரிகிற விளக்காக, மங்கி எரிகிற திரியாக கர்த்தர் உங்களை விட்டு விட மாட்டார். தேங்கி கிடக்கிற தண்ணீரை போல, தேங்கி கிடக்கிற சாக்கடையை போல கர்த்தர் உங்களையும் என்னை விட்டுவிட மாட்டார். அவர் பலுகி பெருக பண்ணுகிறவர். உங்களுடைய ஆசீர்வாதங்களை ஆறாய் பெருகி ஓட பண்ணுகிற தேவன் அவர். நான் உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன், நீ கோடா கோடியாய் பெருகுவாயாக என்று எத்தனை எத்தனை வாக்குத்தத்தங்களை சொல்லியிருக்கிறார். ஆபிரகாமை கர்த்தர் இழுத்து கொண்டு வந்து, மேலே பார், நட்சத்திரங்களை பார், நட்சத்திரங்களைப் போல நான் உன்னை பலுகி பெருக பண்ணுவேன். கீழே பார், கடல், அந்த மணல் அளவு மணலை காட்டுகிறார். மணலை பார், இந்த மணல் அத்தனையாய் நான் உன்னை பெருக பண்ணுவேன் என்பதாக தேவன் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினார். கர்த்தருடைய பிள்ளைகளே, சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையை காட்டிலும் இப்போது கர்த்தர் உங்களை நல்ல நிலைமையில வைத்திருக்கிறார். இந்த நிலைமை அல்ல, இந்த நிலைமையை காட்டிலும் இன்னொரு நிலைமையை, மகிமையான நிலைமையை, இன்னும் அதிகமான ஆசீர்வாத நிலைமையை, இன்னும் அதிக அதிகமான அற்புதமான நிலைமையிலே கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். ஏனால் வழி நடத்துகிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். கர்த்தருக்கு நன்றி செலுத்தி செபிக்கலாங்களா? இதே நிலைமையில நீங்க இருக்க மாட்டீங்க, இந்த நிலைமையில நீங்க இருக்க மாட்டீங்க. உங்க நிலைமை மாறும். உங்க நிலைமையை மாற்றுகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையை மாற்றுகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை பல மடங்கு ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவன் உங்களோடு தான் இருக்கிறார்.
அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. அவர் உங்களை ஒரு நாளும் நம்முடைய சரீரத்தை மண்ணில் போய் வைக்கிற வரைக்கும் அவர் நம்மளை கைவிடவே மாட்டார். ஏனென்றால் அவர் சொல்லிட்டார், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்பதாக. இந்த சரீரம் மண்ணுக்கு போகிற வரைக்கும் என் தேவன் இந்த பூமியிலே என்னை கைவிடவே மாட்டார். அன்பின் ஆண்டவரே, நன்றியோடு கூட துதிக்கிறோம், நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்களை கைவிடாத தேவன் அப்பா. கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிற ஆண்டவரே, எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ பாடுகள், எத்தனையோ பிரச்சனைகள் ஆண்டவரே, எத்தனையோ அவமானங்கள், எத்தனையோ தேவைகள் மத்தியிலே நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம் ஆண்டவரே. ஆனாலும் அவை எல்லாவற்றையும் தாண்டி வந் வர தேவன் எங்களுக்கு கிருபை தந்ததற்காக ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறோம் ஆண்டவரே. கண்ணீரோடு கர்த்தாவே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம் என்பதாக சொன்னார்களே, ஆம் ஆண்டவரே, தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்த நாட்கள் உண்டு ஆண்டவரே. ஆண்டவரே, பட்டினியாய் கிடந்த நாட்கள் உண்டு ஆண்டவரே. ஆண்டவரே, வீட்டில் எதுவுமே எந்த பொருளும் வாங்க முடியாத சூழ்நிலையில் இருந்த நாட்கள் உண்டு ஆண்டவரே. அப்பா, அந்த நிலைமையை மாத்திருக்கிறீங்களே, இப்போதைய நிலைமையை மாத்திருக்கிறீங்களே, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் தேவைகளை சந்தித்திருக்கிறீங்களே, எங்களை அற்புதமாக நடத்திருக்கிறீங்களே, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை விட்டு விலகுகிற தேவன் அல்ல, நீர் எங்களை கைவிடுகிற தேவன் அல்ல, எங்களை அருமையாக வழி நடத்தி கொண்டிருக்கிற தேவன் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்னும் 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 அதிகமாக எங்களை ஆசீர்வதியும், இன்னும் அதிகமாக எங்களை பெருக பண்ணும், இன்னும் அதிகமாக எங்கள் கரத்தை பிடித்து கர்த்தர் எங்களை வழி நடத்தும். அல்லேலூயா. தேவனுடைய சித்தம் எங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையில நிறைவேறுவதாக, தேவனுடைய அற்புதங்கள் எங்களுடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையில நடப்பதாக. இயேசுவின் நாமத்தில் இந்த செய்தியை கேட்கிற, ஜபத்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில மகிமையான மகத்துவமான கர்த்தனை செய்ய முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒருவரையும் கைவிடாதபடி நடத்துவீராக அப்பா. ஸ்தோத்திரம். வேதத்தில் நாங்கள் வாசிக்கிறோம், என் நான் உங்களை சுமந்து வந்தேன், நான் உன்னை ஏந்தி வந்தேன், நான் உன்னை தாங்கினேன் என்று சொன்னீரே. நான் உன்னை சுமந்தேன், நான் உன்னை ஏந்தினேன், நான் உன்னை தாங்கினேன் என்று சொன்னீரே. ஆமாண்டவரே, இன்னும் ஆண்டவரே எங்களை ஏந்துங்கப்பா, இன்னும் எங்களை தாங்குங்கப்பா, இன்னும் எங்களை சுமந்து செல்லுங்கப்பா. ஸ்தோத்திரம். உங்க பலத்தோடு இன்னும் அதிகமாக நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட, உம்முடைய பலத்தோடு இன்னும் நாங்கள் பெருக்கத்தின் பாதையில கடந்து போக கர்த்தர் நீர் கிருபை தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். பலத்தின் மேல் பலனடைய செய்வீராக, எங்களை பலத்தின் மேல் பலனடைய செய்வீராக ஆவியானவரே. நீர் எங்களை கைவிடுகிற தேவன் அல்லப்பா, எங்களை ஒருபோதும் விட்டு விலகுகிற தேவன் அல்ல ஆண்டவரே. ஸ்தோத்திரம். உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளை ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாய் மாற்றிக்கொடும். இந்த நாளுடைய தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தனை சந்திப்பீராக. ஒருவருக்கொருவர் ஆண்டவரே காணப்படுகிற எல்லா குறைவுகளையும் எடுத்து போடுவீராக. தேவன் தாமே குடும்பங்களிலே சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி, ஆசீர்வாதம், உயர்வு எல்லாவற்றையும் கொடுக்க போவதற்காக ஸ்தோத்திரம். குடும்பங்களை கெடுக்க நினைக்கிற சாத்தானுடைய கிரியைகள், குடும்பத்தை கெடுக்க நினைக்கிற துன்மார்க்கர்களை கர்த்தர் எங்கள் குடும்பங்களை விட்டு அப்புறப்படுத்துவீராக.
இன்றைய நாள் ஒரு இனிமையான நாளாய் காணப்படட்டும் ஆண்டவரே. இன்றைய நாள் ஒரு ஆசீர்வாதமான நாளாய் காணப்படட்டும் ஆண்டவரே. கர்த்தர் உமது பிள்ளைகளுடைய கரங்களை பிடித்து இந்த நாளிலே நடத்துவீராக, கண்ணீரை துடைப்பீராக, வேதனைகளை மாற்றுவீராக, ஆறுதல் படுத்துவீராக, திடப்படுத்துவீராக, தைரியப்படுத்துவீராக, வாக்குத்தத்த வசனங்களை கொடுத்து அவர்களை வழிநடத்துவீராக என்று சொல்லி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.